வணக்கம். G3 செய்திகளுடன் இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. சேத்துப்பட்டு தர்மராஜா கோயில் தெருவில் புதிதாக கட்டப்பட்ட ஸ்ரீ அண்ணாமலையார் காம்ப்ளக்ஸ் திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவர் அண்ணாமலை தலைமை வகித்தார். திமுக நகர செயலாளர் முருகன், கவிதா, ராகுல்காந்தி என்ற அன்பரசு, காங்கிரஸ் கமிட்டி செயற்குழு உறுப்பினர் முனிரத்தினம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அபினேஷ்காந்தி வரவேற்றார். விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி புதிதாக கட்டப்பட்டு அலங்கரிக்கப்பட்டிருந்த ஸ்ரீ அண்ணாமலையார் காம்ப்ளக்சை ரிப்பன் வெட்டி ஆரணி தொகுதி எம்.பி. தரணிவேந்தன் திறந்து வைத்தார். கூட்டணி கட்சியான காங்கிரஸ் பிரமுகர் தவணி அண்ணாமலை பழகுவதற்கு மிகவும் எளிமையானவர். காங்கிரஸ் கட்சியின் மீது மிகவும் பற்று கொண்டவர். அவர் தற்போது தொடங்கியுள்ள ஸ்ரீ அண்ணாமலையார் காம்ப்ளக்ஸ் மேன்மேலும் வளர்ச்சியடைய வாழ்த்துகிறேன் என தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். பின்னர் ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் தரணிவேந்தனுக்கு காங்கிரஸ் பிரமுகர் அண்ணாமலை சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதில் மாவட்ட, ஒன்றிய, நகர காங்கிரஸ் பிரமுகர்கள் அன்பழகன், பழனி, சக்கரவர்த்தி, குப்புசாமி, முன்னாள் கவுன்சிலர் இந்திரமாணிக்கவேல், கோகுல்ராஜ், ஜாபர்அலி, முரளிமுருகா, மணி, விஜயகாந்த், துளசிதரன், மாணிக்கம், ஷானவாஸ், தங்கத்துரை, ரமேஷ், டவுன் பஞ்சாயத்து உறுப்பினர் கதிர்வேல், முருகன், ஏசுமுத்து, பெரணமல்லூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் மனோகரன் மற்றும் பஞ்சாயத்து தலைவர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள், கட்சி தொண்டர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். விழாவில் நிறைவாக வி.பி. முருகன் நன்றி கூறினார். G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.